இந்த கூட்டத்திலே தலைப்பு செய்திகளாக ஒரு சில கருத்துலிட்டு கடமைப்பட்டிருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய போர்க்களத்தில் முதல் சிப்பாயாக களத்தில் இறங்கி ஆதிக்க இந்திக்கு எதிராகவும் தமிழை அன்னை தமிழை பாதுகாப்பதற்காகவும் போராடுகின்ற ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் சலுகை போனால் போகட்டும் என் அலுவல் போனால் போகட்டும் தலைமுறை ஒரு ஓடிக்கின்ற என் தமிழ் விடுதலையாகட்டும் பிள்ளை பிறந்தேன் யாருக்காக பெற்ற தமிழ் மொழி போருக்காக உள்ளம் இருப்பதும் உள்ளம் இருப்பதும் உயிர் உயிரினு தமிழ் சீருக்காக என்று சொல்லி அன்னை தமிழுக்காக தன்னுடைய திறக்கு மர தேகங்களுக்கு தீயிட்டுக் கொண்டு மாண்டு போன வரலாறு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அடித்து சொல்லுகின்றேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மேடைகள் என்பது மாலை நேர பல்கலைக்கழகம் என்று ஊமைகளை பேச வைத்த காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள் அப்படிப்பட்ட மகத்தான இயக்கம் இந்த இயக்கம் எங்களது தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் அவர்கள் தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக தமிழர்களின் கலை கலாச்சாரம் நாகரீகம் பண்பாட்டினை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த இனத்திற்காகவே அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய வழியிலே இன்றைக்கு தலைவர் அவர்கள் கயில் புலிக்கோடு ஏந்தி இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு சமூக நீதி பாதுகாவலராக இன்றைக்கு போர்க்களத்தில் நம்முடைய தலைவரவர்கள் தலைமை தாங்கி களத்தில் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் தலைவர் புறநானூற்று தாயை பற்றி ஒரு வீர தலைவர் அவர்கள் சொல்வார்கள் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வான் வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் விளரும் புலியின் புகையினிலே அழகில்லை புதுமை புதுமையில கிளியும் மைசுலர்பும் கீழறங்கும் தன்மையும் தலையாட்டா மானத்தின் உறைவிடம் மரவன் மாளிகை இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோரோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான் ஆடி வந்த சிறிமு போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்யால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழ்ச்சி வேடிக்கை நேரம் இதுவள்ள பாட்டி வாடிக்கை கேளுக்கியை விட்டுவிடு மடிந்தான் உண்மகன் களத்தில் என்றான் மனமுடிந்து நமர்ந்தால் தாய் கிழவி ஒரு முறை தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவது உண்டு களவும் அதுதான் காயம் மார்பிலா முதுகலா என்றான் முதுகிலென்றான் கிளவி துடித்தனல் எதையும் வெடித்தனல் வாளை எடுத்தனல் முழுகு உழைத்த திக்கை நோக்கி முடிக்கினால் வேகம் கோலைக்கு பால் கொடுத்தேன் குப்புறம் வீழ்ந்து கிடக்கும் கோலைக்குப் பெயர் ஓர் வீரனா முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணானன் அவருக்கு பிறந்தானா அரணா குட்டிச் சுவருக்கும் கீழாக வீழ்ந்துபட்டான் இமய வரம்பினிலை தமிழன் வீரம் சிரிக்கும் வீணை நரம்பினிலை இசை துடிக்கும் அதுவும் மான உணர்ந்தும் மதுவும் சுறாவும் ஆரியத்தின் வம்சமா நீடா என்று புரட்டி பார்த்தால் சென்றங்கு செருமுனையில் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமில் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த வெள்ளம் பின்ன கோயிலே பெருமூச்சு வாங்க நடந்தால் பந்தலிடம் அந்த மகிழ்ச்சி இல்லை மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு அவன் அடைந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி கருத்தரியா போய் சொன்ன அவர் என்று தமிழ்நாட்டிலே வீரகாவியம் படைத்தவர்கள் அப்படிப்பட்ட வீரன் சரிந்த மண் இந்த தமிழ் மண் இந்த தமிழ் மண்ல வந்து அன்னை தமிழை புறக்கணித்து விட்டு மும்மொழி திட்டம் என்ற ஒரு கொள்கையை செயல்படுத்தினால்தான் ஒன்றிய அரசு நிதி தர வேண்டும் என்று சொல்லி ஒன்றிய அமைச்சர் அவர்கள் வெளிப்படையாக பேசலாம் அதனால்தான் இன்றைக்கு வந்து உலகம் அதாவது தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கு தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ எல்லா பகுதிகளிலும் இன்றைக்கு கிளர்ந்தெழுந்து கிளம்பிறான் தமிழ் சிங்க கூட்டம் கிளித்தெரிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்று வளம்பெரிய தமிழ்நாட்டில் தமிழர்களால் நீட்டினால் உதைதான் கிடைத்திடுகான் என்று சொல்லி இன்றைக்கு தமிழ் படை புறப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மொழி போராட்டத்தில் நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது அறுபத்தைந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மாணவர் படை நடத்திய போராட்டம் என்பது உலகையே குலக்கிய உலகை குலுக்கிய புரட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தந்தை பெரியார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞருடைய வழியிலே இன்றைக்கு அன்பு தலைவர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் அரசனுடைய திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை இதயத்திலே தாங்கி களத்திலே தலைவர் அவர்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டிலே பாஜக இந்தி போன்ற அந்த திணிப்பை எல்லாம் செய்ய முடியாது என்பதை இந்த நேரத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர் பெருமக்களும் இன்றைக்கு கிளர்ந்திருந்திருக்கின்றார்கள் உணர்வு பூர்வமாக ஆதிக்க எதிராக அதே போல ஒன்றிய பாஜக அரசு நமக்கு என்னென்ன துரோகம் செய்கிறதோ அதை எல்லாம் எதிர்த்து களம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள் அதைத்தான் ஒரு கவிஞன் பாடி ஒரு கவிதையினை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் பத்து தடவை பாடை வராது பதுங்கும் சிங்க தமிழா பத்து தடவை பாடை வராது பதுங்கும் சிங்க தமிழா செத்து மடிதல் ஒருமுறை தாண்டா சிரித்துக்கொண்டே வாடா செத்து மடிதல் ஒருமுறை தாண்டா சிரித்துக் கொண்டே வாடா எனும் இழத்துக்கவை காசி காசியானுடைய கவிதைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன் சாதி மதங்களும் வேதங்கள் சாயவே தமிழா ஒன்றுபடு ஆதி மகனும் தமிழை யாக்கி வாழவிடு என்கின்ற அந்த உறுதிமொழியோடு நாம் போராடுவோம் ஆதிக்கு இந்தியை எதிர்த்து போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் அது மட்டுமல்ல அமர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கூடிய முன்னணி தலைவர்கள் எனக்கு முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் சாதாரணமாக இந்த இயக்கத்தில் வந்துவிடவில்லை என்னை எடுத்துக்கொண்டாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் வந்து மதிப்பிற்கு எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தப்போ அன்றைக்கு ஒன்றியத்தில் இருந்த அன்றைக்கு இருந்த அரசு தேவநாகரி வரிவடிவர்கள் இந்தி மொழிதான் தான் ஆட்சி மொழி என்கின்ற அந்த சட்ட நகலில் அந்த சட்ட புத்தகத்தை ஒன்றிய அதை போலவே மாநில அரசுடைய அலுவலர்கள் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு ஒரு அறிவிப்பு செய்தது அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு அதை எதிர்த்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய தன்னுகிரலாத தலைவர் தமிழ்நாட்டுடைய சரித்திரத்தில் இந்தியாவுடைய சரித்திரத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் சட்டரிப்பு போராட்டத்தை அறிவித்தார் முதல் கட்டமா வான்புகள் வல்லுவர் கோட்டத்துக்கு அருகில் நம்முடைய கழகத்தினுடைய இனமான பேராசிரியர் செந்தமிழ் செல்வர் பேராசிரியர் அவர்கள் முதல் கட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு சென்றார் சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி இரண்டாவது கட்டமா தலைவர் கலைஞர் அவர்கள் தீயிட்டு கொளுத்தி போனார் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு எனக்கு வயது முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு அன்றைக்கே அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் சட்டரிப்பு போராட்டத்தில் அன்றைக்கு நடைபெற்ற பல்வேறு கூட்டங்களில் என்னை போன்ற இளைஞர்கள் பேசினார்கள் தீவிரமாக இன்றைக்கு பேசிய காரணத்திற்காகவே அன்றைக்கு வேண்டும் என்று சிங்காரலூர் ரயில் தண்டவாளத்தில் வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி அன்றைக்கு ஒரு பொய் வழக்கு போட்டார்கள் அன்றைக்கு மேடையில் எப்படி பேசினோம் அன்றைக்கே நாங்கள் பேசினோம் மத்திய அரசே ஒன்றிய அரசே தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவினுடைய பூகோளப்படம் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய நிலைமை வரும் இந்தியாவுடைய தேசியக் குடி மாற்றி அமைக்க வேண்டிய நிலைமை வரும் என்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான் வேலையில் பேசினேன் அதற்காக போடப்பட்ட வழக்குதான் தான் பொய் வழக்கு வெடிகுண்டு வழக்கு அதுல வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் அன்றைக்கு நான் சிறையில் இருந்தேன் இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சான்றோர் பெருமக்களும் இந்தியை எந்த வழியிலே நீங்கள் திரித்தாலும் நாங்கள் அதை எதிர்த்து போராடி உங்களுடைய கொள்கைகளை பாசிச சக்திகளை நாங்கள் விரட்டி அடிப்போம் எங்களது தலைவர் தளபதியுடைய தலைமையில் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போலவே மக்களவை தொகுதியினுடைய மக்களவை தொகுதியில் இன்றைக்கு பாஜக அரசு தென் மாநிலத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்குண்டான பல்வேறு முயற்சிகளை இன்றைக்கு மேற்கொண்டு கொண்டிருக்கிறது அதை முறியடிப்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து நாம் இது போன்ற போராட்டங்களை கண்டன கூட்டங்களை எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக ஒருபோதும் இன்றைக்கு நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மாநில முதலமைச்சர்கள் பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் அரைவர் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு பாசிச பிடித்த பாஜக அரசுக்கு எதிரான ஒரு மகத்தான தலைவராக இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற ஆற்றல் மிக்க தலைவராக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் களம் கண்டு கொண்டிருக்கின்றார் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிப்பட்ட தலைவருடைய தலைமையில பாஜக நயவஞ்சகத்தனமான அந்த பாசிசத்தனமான அந்த தொகுதி மக்களவை தொகுதி வரைமுறையிலே அவர்களுடைய எண்ணத்தை வீழ்த்தி நம்முடைய ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம் நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த கொள்கை அடிப்படையில் நம்மளுடைய கொள்கைகளையும் நம்முடைய லட்சியங்களையும் நம்மளுடைய கோரிக்கைகளையும் மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதற்காகத்தான் இந்த கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆகவே நீட் தேர்வின் மூலமாக தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற பாஜக அரசை புறக்கணிக்கின்ற வகையில் அதே போலவே தொகுதி மறுவரையில் பாஜக அரசினுடைய அந்த தீய சக்தியினுடைய எண்ணத்தை விரட்டியடிக்கின்ற இந்தி திரிப்பை என்றும் எதிர்ப்போன் என்கின்ற வகையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக தலைவர் தளபதியினுடைய பின்னால் நீங்கள் அத்தனை பேரும் அணிதிரண்டு வர வேண்டும் கருத்தியல் புரட்சி வெடிக்கட்டும் கருத்தியல் பூகம்பம் கலப்பட்டும் எழுச்சி மிக்க சமுதாயம் ஏற்றமரம் மலரட்டும் மங்கிவிட்ட தமிழ் உணர்வு பொங்கி வெளியிட்டும் புரையோடி போய்கிட்ட இன உணர்வும் மொ மொழி உணர்வும் புயனவே கிளம்பட்டும் பொய் புரட்சி வரையட்டும் உத்தமனாய் வேடமிட்டோர் உண்மை நிலை புரியட்டும் தீ கிளம்பே நீ கிளம்பு உண்மைக்கு உயிர் ஒடுக்க உழுத்தர்களை சுட்டரிக்க தன்மான தமிழனமே திராவிட நாயகன் நல்லாட்சி நாயகன் தமிழெனத் தலைவர் தளபதியின் பின்னால் தலைமையிலே அணிவகுத்து வாருங்கள் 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 என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம் புழுது トラック。No,